manathakkali kai kulambu எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, உளுந்து போட்டு பொரிஞ்சதும் பூண்டு ஒரு 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு கையளவு அதையும் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப்பளவு நான் மிளகு தக்காளி காய் பழம் ரெண்டுமே எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச நான் சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். கடையில் வாங்குகிற சாம்பார் தூளும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சக்தி சாம்பார் தூள் நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டேன். அந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதே அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.